எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வினோத்குமார். நான் சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எனது நெஞ்சார்ந்த நன்றியை வந்துட்டு ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அனைத்து ஆசிரியர்களுக்கும், அனைத்து சக மாணவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் அட்சய லக்ன பத்ததி இப்போ வந்து நான் அட்வான்ஸ் வகுப்பு வந்து நான் முடிச்சிருக்கேன். இதை முடித்ததுக்கப்புறம் என்னோடய பயணம் வந்துட்டு என் வாழ்க்கையில் வந்து முழுமையாக மாற்றிருக்கு. இந்த வகுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஜோதிடத்தில் வந்துட்டு எந்த ஒரு அடிப்படை அறிவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து என்னோடய ஃபேமிலியில் வந்துட்டு நான் ஒரு முதல் ஜோதிடராக நான் மாறி இருக்கிறது வந்துட்டு உருவாகி இருக்கிறேன் என்பதில் வந்துட்டு நான் ரொம்ப பெருமை மகிழ்ச்சியும் அடைகிறேன். நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் வந்துட்டு எனக்கு வந்திருக்கு. இதில் வந்துட்டு டெய்லி நான் ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு வந்துட்டு விளக்கு போடுவேன். விளக்கு ஏற்றுறது நல்ல பழக்கமாக எனக்கு மாறியிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு மற்றவங்கள்ட்ட வந்து நான் ரொம்ப ரெஸ்பெக்டாக தான் நான் இப்போ நான் பேசுகிறேன். அது சின்ன குழந்தையாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வந்து பேசுகிற விதமே பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக, அமைதியாக அந்த மாதிரி தான் இருக்கிறேன். இப்போ கோவம்லாம் இப்போ வர்றது கோவம்லாம் ரொம்ப கண்ட்ரோல் ஆகிருக்கு. இது போக வந்துட்டு இந்த ஏஎல்பி ஜோதிடம் நான் படித்ததுக்கப்புறம் இதை எப்படி இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி ஒரு முன்னோக்கி பின்னோக்கி நகர்த்தி நம்ம எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து திட்டமிட்டு வாழணும் அப்படின்றத நிறையா நான் கற்றுக்கிட்டேன். இதில் நான் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து இப்போ நான் வழிகாட்டுறேன். என்னுடைய பேச்சுலலாம் நிறையா மாறியிருக்கு. நான் ஒரு பிரச்சனைகளை அணுகும் முறை வந்து ரொம்ப மாறியிருக்கு. இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோட இந்த பயணம் முடிஞ்சிடாமல் இன்னும் வந்துட்டு இந்த ஆசிரியர்களோட, ஏஎல்பி மாணவர்களோட, ஏஎல்பி ஃபேமிலி கூட வந்து நான் வந்துட்டு ஒரு லைஃப் லாங் ட்ராவல் பண்ணணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். அதை தான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் வந்து நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கிளாஸ் வந்துட்டு நான் அட்வான்ஸ் கிளாஸ் முடித்தது. இன்னும் தொடரணும். ரொம்ப நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்துட்டு இந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணி படிக்க படிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, ஆசிரியர்களுக்கு நன்றி, சக மாணவர்களுக்கு நன்றி, pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி.